Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர், அவர் பேரை சொல்லி கூட பேசுவதற்கே நான் விரும்பலை, ஏன்னா அவர் ரொம்ப ஒரு தவறான நபராக இருக்கிறார். அந்த நிறுவனத்துக்கு வாலாட்டுவதற்காக இந்த சங்கத்தை வந்து அவர் ஒரு துஷ்பிரயோகம் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கார். கதைப்படி வந்து விஜய் கண்ணை கொடுக்கணும்னா பிரேம்ஜி கையில தான் கொடுத்துருக்கணும். அவர் தான் சரக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஒரு ஓடும் பிள்ளையா இருப்பார்.
கொடுக்குறது. ம். சிவகார்த்திகேயன்.
தன்னுடைய அடுத்த படத்தின் ஹீரோங்கிற அடிப்படையில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மைலேஜை கொடுக்கறதுக்காக நடிக்க வைத்து அதுக்கு ஒரு அர்த்தத்தையும் ஏற்படுத்திட்டாரு. ஒருவேளை அமரன் தோற்றிருந்தால் இந்த துப்பாக்கி கதையே வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாறி அவர் ஒரு வழி பண்ணியிருப்பாங்க.
ம்.
நான் உட்பட அப்படிதான் சொல்லியிருப்பேன்.
ம்.
குறிப்பிடுகிற அந்த ரெண்டு பேருமே துணை கதாபாத்திரங்கள்ல நடிக்கிற துணை நடிகர்கள் தான்.
ம். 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 ம்.
இப்போ இவங்க ரோட்ல போனாங்கன்னா இவங்க பேரு மக்களுக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
அதுக்கடுத்து ஊடகங்கள் வந்து உங்க வீட்டு வேலைக்கார நாய் கிடையாது உங்களுக்கு வாலாட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அவன் வந்து மக்களுக்கான சேவகன் தான் ஊடகம். இப்போ நீங்களும் சரி நானும் சரி. இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
என்னன்னா இது எல்லாமே அந்த படத்தை பேச வைக்கிற ஒரு உத்தி.
ம். ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் வந்து சினிமாவை விட்டு நகர்ந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது விஜயுடைய ரசிகர்களையும் தன் பக்கம் திருப்புவதற்கான ஒரு உத்தியா கூட எடுத்துக்கலாம்.
ம்.
எப்பயுமே ஒரு திரைப்படம் உருவாகும் இடமே எடிட்டிங் டேபிள் தான் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நீங்க எடிட்டிங் டேபிள்ல பார்த்தீங்கன்னா அந்த கதையினுடைய ஆர்டரே மாத்திரலாம்.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஜிம்மிக்ஸ் பண்ண போறாங்கிறது தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே நீங்க படம் எடுக்கும்போது உங்க படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க இப்படி பண்ணுங்க, எங்க படத்துக்கு ஊடகங்கள் எந்த ரிவ்யூவும் கொடுக்க வேணாம், மூணு நாள் இல்லை முப்பது நாள் வரைக்குமே கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு நீங்க உங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்க.
ம். ம்.
தனுஷ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு.
ம்.
இப்போ ஒரு தமிழ் தயாரிப்பார்ட்ட கேட்கும் போது, சார் அந்த படம் சுமார் சார், இந்த படம் சுமார் சார். அதே இது ஆந்திராவில் இருந்த ஒரு கர்நாடகாவில் இருந்த ஒரு ப்ரொடியூசர் டேட்டு கேட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஐம்பது வாங்குற இடத்துல அறுபது கேட்பாங்க, அவங்க ஓகேன்னு சொல்லிடுவாங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் வலைபேச்சு விஷ்ணு அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து வழக்கு போட்டிருக்காங்க. அது கூட நீதிமன்றத்தில் சொன்னாங்க நாங்க தலையிட முடியாது, அதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் தான் இது பண்ணணும் அப்படின்னு. ஒரு படம் வந்துட்டு மூணு வாரம் அந்த படங்களை விமர்சிக்க கூடாது என்ப என்கிற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல் அப்படின்னாலும் இந்த விஷயம் வந்து தயாரிப்பாளர் சங்கம் முன்னெடுத்ததாக நம்ம எடுத்துக்க கூடாது.
ம், ம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இரண்டு தனிப்பட்ட நபர்கள் செய்த கூட்டு சதி தான் இது.
ம்.
ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர், அவர் பேரை சொல்லி கூட நம்ம பேசுவதற்கே நான் விரும்பலை. ஏன்னா அவர் ரொம்ப ஒரு தவறான நபராக இருக்கிறார். அவர் வந்து ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாரு.
ம்.
அவர்கள் தயாரித்த கங்குவா படத்துக்கு ஒரு மோசமான தோல்வி கிடைத்தது, அதற்கு ஊடகங்கள் தான் காரணம் அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கு வாலாட்டுவதற்காக இந்த சங்கத்தை வந்து அவர் ஒரு துஷ்பிரயோகம் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு உறுதுணையாக இருந்த இன்னொரு தயாரிப்பாளர், அவர் யார் அப்படின்னா பல வருடங்களாக திரைத்துறையில் இருந்தாலும் இப்போ அவர் ரெண்டு மூணு படங்கள் எடுத்து வச்சு அதை ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கார்.
ம். ஓ. ம்.
ஒரு தோல்வி அடைந்த தயாரிப்பாளர், கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபா கடனாளியாக இருக்கிற ஒருத்தர்.
ம். ம்.
இப்போ அவருக்கு வந்து இன்னைக்கு திடீர்னு ஒரு தயாரிப்பாளர் படம் எடுத்து பல கோடி சம்பாதிக்கிறத அதை வந்து பாசிட்டிவாக பார்க்க முடியாது, ஒரு வைத்தறிச்சல் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ இரண்டு வைத்தறிச்சல்காரர்களுடைய செயல்பாடு தான் இந்த கோர்ட்டுக்கு போனது.
ம். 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 ம்.
நல்ல வேளை அந்த கோர்ட்டில் வந்து இவர்கள் நினைத்த மாதிரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கல. நிச்சயமாக அப்படி ஒரு தீர்ப்பு கோர்ட்டிலிருந்து வராது.
ம். ம்.
ஏன்னா அப்படி பண்ணீங்கன்னா அதுவே ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு எதிரான செயலாக மாறிடும்.
ம்.
அதை வந்து நிச்சயமாக நீதியரசர்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு தயாரிப்பாளரும் வீட்டை விற்று காட்டை விற்று கடன் வாங்கி படம் எடுக்கிறான்.
ம்.
அவன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு முதல் காட்சிக்கு மக்கள் வரணும், அந்த படத்தை மக்கள் கொண்டாடணும், அதன் மூலமாக அது வெற்றி படமாகணும்.
நாலு இடத்துக்கு சென்று சேரணும்.
இது வந்து மக்கள்கிட்ட இந்த படம் போய் சேரணும்னா அதுக்கு ஊடகங்கள் உதவி பண்ணாதான் முடியும் அப்படின்னு பல பேர் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் மூணு நாளைக்கு வந்து விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்தா உங்களுடைய அறிவையே நம்ம சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
என்னன்னா இப்போ மூணு நாளைக்கு ஒரு ஊடகமும் இதை ரிவ்யூ பண்ணலை அப்படின்னா தியேட்டர் மூணு நாளைக்கு பூட்டி கிடக்குமே, அது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் படம் எடுக்கும்போது உங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் இப்படி பண்ணுங்க, எங்கள் படத்துக்கு ஊடகங்கள் எந்த ரிவ்யூவும் கொடுக்க வேணாம், மூணு நாள் இல்லை முப்பது நாள் வரைக்குமே கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அதனால் இவர்கள் வந்து ஒரு வைத்தறிச்சல் பிடிச்ச இரண்டு தயாரிப்பாளர்களுடைய செயல்பாடு தான் இதெல்லாம். மற்றபடி இதை தயாரிப்பாளர் சங்கம்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனா இன்னொரு பக் ம்.
ஏன் இந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலுடைய தலைவர் வந்து bharathiraja, அவருக்கு உடல்நிலை சரியில்லை.
ம். ம். தலைவராக bharathiraja இருக்கார்.
இன்னும் ரொம்ப சொல்ல போனால் அவர் வந்து நெருங்கி பழகியவர்கள் நேரில் போய் நின்னாலே அவங்கள ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு தடுமாறுறாரு.
ம். ம்.
அவருடைய நினைவு தப்பிய நிலையில தான் இப்போ இருக்கார்.
ஓ.
ஏன்னா ஒரு செலக்டிவ் அம்னீசியா மாதிரியான ஒரு நிலைமை பாரதி ராஜாக்கு இருக்கு.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே அவர் இப்போ தன்னுடைய மகள் வீட்டில் மலேசியாவில் இருக்கார்.
ம். ம். ஓ.
ஆனால் இவங்க bharathiraja என்னைக்கோ போட்டு கொடுத்த ஒரு கையெழுத்தை இவங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டிஜிட்டல் கையெழுத்தை பல இடங்கள்ல வந்து பயன்படுத்தி bharathiraja பெயரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சார், அப்ப இந்த யூடியூபர்ஸ் வந்து உள்ள வரக்கூடாதுன்னு வந்தது.
அந்த யூடியூப் வரக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை வந்ததுல அதுவே பாரதி ராஜாவுக்கு தெரியாது.
ஆமா, ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவர் பெயரையும் சேர்த்து இவங்க கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா விமர்சனங்களால் அடையாளம் காட்டப்பட்டவர் bharathiraja, விமர்சனங்களால் வெற்றியை ருசித்தவர் bharathiraja.
ம். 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 ம்.
அப்படிப்பட்டவர் எப்படி வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார்?
ம். ம்.
இப்போ இதன் மூலமே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவருக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். இன்னொரு பக்கம் இதுக்கு ஆதரவு கொடுக்குற ஒரு மனநிலையை பாக்குறோம். அவங்க சொல்ற வாதம் என்னவா இருக்குன்னா, ஆஹ் ஒரு நல்ல படத்தை ஏதோ சின்ன இடங்கள், இதை வந்து எம் எஸ் பாஸ்கர் கூட சொல்லியிருக்காரு, நிறைய நடிகர்கள் வந்து முன்மொழிகிறாங்க, போஸ் வெங்கட் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒரு படம் நல்லா இல்லைன்னா வந்து கடந்து போயிடுங்க, அதை பத்தி பேசாதீங்க, மக்களா வரட்டும், வந்து பார்க்கட்டும், தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற சில வாதங்களை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வர போறாங்க, பார்த்துட்டு போய் பேச போறாங்க. பட் இந்த யூடியூபர்ஸ் வந்து வேணும்ட்டு சில வன்மத்தினால இது பண்றாங்க, தனிப்பட்ட ரசிகரா இருக்காங்க, ஆஹ் தனிப்பட்ட சிலருடைய ஆதரவு இருக்கு, அவங்களுடைய படங்கள் வேணா மட்டும்தான் ஆதரிக்கிறாங்க அப்படின்றாங்க. இதை ஏத்துக்கலாம்.
இல்லை, இது போன்ற துணை நடிகர்களுடைய கருத்துக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
அதே நேரம் ஒரு விஷயத்தை நம்ம சுட்டி காட்ட விரும்பலாம். இப்போ நீங்கள் குறிப்பிடுகிற அந்த ரெண்டு பேருமே துணை கதாபாத்திரங்களில் நடிக்கிற துணை நடிகர்கள் தான்.
ம் ம் ம்
இப்போ இவங்க ரோட்டில் போனாங்கன்னா இவங்க பேர் மக்களுக்கு எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்க. இவர் வந்து சினிமாவில் நடித்தவருங்கிற அளவுக்கு தானே தெரியும்.
ம் ம்
சினிமாவில் பார்த்துருக்காங்க. சினிமாவில் வந்து ஒரு டைட்டில் கார்டு வரும், அதில் ஒரு ஐம்பது பேர் வரும். அந்த ஐம்பது பேரில் இவர் யாருன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்?
அதுல ஏதோ ஒரு பதில ம்
ஸோ இவரை மக்களிடம் அடையாளம் காட்டியதே ஊடகங்கள் தான்.
ம் ம்
அதுக்கடுத்து ஊடகங்கள் வந்து உங்கள் வீட்டு வேலைக்கார நாய் கிடையாது உங்களுக்கு வாலாட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு. அவன் வந்து மக்களுக்கான சேவகன் தான் ஊடகம்.
ம் ம் ம்
இப்போ நீங்களும் சரி நானும் சரி, மக்களுக்கு நேர்மையான செய்திகளை கொண்டு போகணும். சினிமாக்காரனை வாழ வைக்கிறது நம்ம வேலை கிடையாது.
ம் ம்
நீங்கள் ஒரு நல்ல படத்தை எடுத்தால் மக்கள் வந்து அந்த படத்தை வந்து ஆதரிப்பாங்க. நீங்கள் ஒரு மொக்க படத்தை எடுத்தால் அது எவ்வளவு பெரிய நடிகருடைய படமாக இருந்தால் நிராகரிப்பாங்க. இது வந்து மக்கள் எடுக்கிற முடிவு, ஊடகங்கள் எடுக்கிற முடிவு இல்லை.
ம் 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 ம்
ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இப்படி அந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க படத்தை வந்து ஊடகங்கள் வந்து நூற்றுக்கு நூறு மார்க்கு கொடுத்தா அந்த படத்தை மக்கள் பார்த்துருவாங்களா?
நிச்சயம் இல்லை.
அதே மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து சில ஊடகங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் அந்த படத்தை மக்கள் நிராகரிச்சிருவாங்களா?
ம் ம்
அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல இவங்க என்னன்னா கங்குவா படத்துக்கு ஏற்பட்ட அந்த நிலைமைக்கு பரிந்து கொண்டு இது போன்ற ஆட்கள்லாம் வர்றாங்க.
ம் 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 அப்ப அவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை இந்த கங்குவா ஏற்படுத்தி இருக்கு.
புரியுதா இல்லையா? அது நீங்க ஒரு நல்ல படத்தை எடுத்திருந்தாலும் அந்த படம் ஏன் தோற்க போகுது? நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு புஷ்பா டூன்னு இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்கு.
ம் ம்
அந்த படம் வந்து இப்போ மக்கள் கொண்டாடுறாங்கல்ல, அந்த படத்துல ஏதோ ஒன்று இருக்கணும்ல.
ம் ம் ம்
ஒருத்தன் இரநூறுவா டிக்கெட் கொடுத்து பார்க்க வர்றான்னா அவனை திருப்திப்படுத்துகிற அம்சம் ஏதாவது இருக்கணும்ல.
ம் ம் ம்
அது இல்லாம ஒரு படத்தை மொக்க படத்தை எடுத்துட்டு நீங்க ஒட்டுமொத்த ஊடகங்களை எப்படி பழி சொல்ல முடியும்?
ம் ம் ஓகே சார், இதை இப்படி எடுத்து வச்சிடலாம். விஜய் கண்ணை கையில் கொடுத்த சிவகார்த்திகேயனுடைய சம்பளம் உயர்த்தப்பட்டிருப்பதா தகவல் வந்தது. வலைப்பேச்சில் நீங்களும் சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக. ஏன்னா இப்போ அந்த படத்துல வந்து அவர் கையில கண்ணை கொடுத்தாங்கிறது அது ஒரு காட்சி. நான் ஏற்கனவே பல பேட்டியில சொல்லியிருப்பேன்.
ம் ம்
கதைப்படி வந்து விஜய் கண்ணை கொடுக்கணும்னா பிரேம்ஜி கையில தான் கொடுத்துருக்கணும். அவர் தான் அந்த படத்துல சில காட்சியில இவங்களுக்கு சரக்கெல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஒரு ஓடும் பிள்ளையா இருப்பார்.
ம் கொடுக்க. ம் ம்
ஏதோ ஒரு காரணத்தினால வெங்கட் பிரபு தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய அடுத்த படத்தின் ஹீரோங்கிற அடிப்படையில் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மைலேஜை கொடுக்கறதுக்காக அந்த காட்சியில் நடிக்க வைத்து அதுக்கு ஒரு அர்த்தத்தையும் ஏற்படுத்திட்டாரு.
சிவகார்த்திகேயனுக்கு. ம் ம்
அதாவது விஜய் வந்து சினிமாவை விட்டு அரசியலுக்கு போறாரு, அந்த நாக்காளியே இவருக்கு தாங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அமரன் என்கிற படம் வந்து அப்படி ஒரு வெற்றியையும் பெற்றுவிட்டது.
ம் ம் ம்
அதுதான் முக்கியமான விஷயம்.
ம் ம்
ஒருவேளை அமரன் தோற்றிருந்தால் இந்த துப்பாக்கி கதையே வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாறி அவர் ஒரு வழி பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
நான் உட்பட அப்படிதான் சொல்லியிருப்பேன். ஆனால் என்னன்னா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அமரன் படம் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர்.
ம் ம்
அதில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது கோடிக்கு மேலே உலக அளவில் கலெக்ட் பண்ணியிருக்கு.
சார் வசூல் செஞ்சிருக்கு.
அமரன் படத்துக்கு அவர் வாங்கின சம்பளம்ங்கிறது இருபது கோடி தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ உள்ள கமிட்மெண்ட்டுகளுக்கு அவர் வாங்கிய சம்பளம்லாம் முப்பத்தஞ்சு கோடி அந்த ரேஞ்சு தான்.
முப்பத்தி ஐந்து. ம்
எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த படம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு எழுபது கோடி ரூபா ஷேர் கிடச்சிருக்கு.
ஓகே.
அதனால எனக்கு தெரிஞ்சு அறுபதுலேருந்து எழுபது கோடி ரூபாய் அடுத்தடுத்த படங்களுக்கு இவர் சம்பளம் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்பயுமே தமிழ் சினிமா ஹீரோக்களுடைய சம்பளம் என்பது அவர்கள் நடித்த அந்த ப்ரீவியஸ் படத்தினுடைய தமிழ்நாடு தியேட்டர்கள் ஷேர் அடிப்படையில் தான் அவங்க சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம் ம் படத்தினுடைய வெற்றி குறித்து. ம் ம்
ஸோ அந்த அடிப்படையில் இவர் வந்து ஒரு அறுபது எழுபது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், சிவகார்த்திகேயன் முன்னாடி இருந்தே பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்த சோர்ஸ் படி எனக்கும் நான் படிச்ச ஆர்டிக்கல்ல வந்து அறுபது கோடி வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு பாக்குறோம். அப்ப அறுபது கோடி வாங்குறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேல வந்து அந்த படம் வசூலிக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு அவர் பெரிய மார்க்கெட் இருக்கு சார். இந்த ரெண்டு படத்தை விட்டுட்டு.
இல்லை, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நூற்றம்பது கோடி ரூபா அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு.
ம் ம்
அது நூற்றம்பது கோடி கலெக்ட் பண்ணதுனால தான் இப்போ டேக்ஸு மற்ற தியேட்டரிக்கல் ஷேர்லாம் போக டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேராக எழுபது கோடி ரூபா கிடச்சிருக்கு.
ம் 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 ம்
ஆனால் இந்த ஜாக்பாட் எல்லா படத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இது ஒரு மிலிட்ரி பைடு, கமலுடைய பேனர்.
ஆமாம், இது வந்து மிலிட்ரி பேக்ட்ராப் ஒன்று, அது உள்ளார ஒரு எமோஷன்ஸ் இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்புறம் முகுந்த் வரதராஜன் என்பவர் தமிழ்நாட்டில் இருந்தவர், சென்னையை சேர்ந்தவர், அவருடைய கதை.
ம் ம் ஒரு தமிழ் பற்று உள்ள போகுது.
ஆமாம், எல்லாத்துக்கும் மேலே இங்கே வந்து ஒரு போலி தேசியவாதம்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
என்னன்னா இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் விளையாடும் போது இந்தியா உண்மையிலேயே மொக்கையாக விளையாண்டா கூட நீங்கள் வந்து நல்லா விளையாண்டதா தான் சொல்லி ஆகணும். பாகிஸ்தான் டீம் பிரமாதமாக விளையாண்டா கூட நீங்கள் அவன் ஒழுங்காக விளையாடலைன்னு தான் சொல்லி ஆகணும்.
மொக்கையா தான் விளாண்டாங்க.
நீங்கள் பாகிஸ்தான் நல்லா விளையாடுறான்னு சொன்னால் நீங்கள் வந்து தீவிரவாதியா அல்லது பார்த்தீங்கன்னா ஆன்டி இந்தியனா நீங்கள் மாறிடுவீங்க.
ம் ம்
அப்படி ஒரு மனப்போக்கு இங்கே இருக்குது.
ம் ம்
இது போன்ற அந்த பேட்ரியாட்டிசம் படங்களும் கூட நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லிட்டோம்னா நம்மளுடைய தேசப்பற்றே கேள்விக்குறியா மாறிடுமோ அப்படிங்கிற ச பயம் இருக்கு, சந்தேகம் இல்லை, பயம் நிறைய பேருக்கு இருக்கு.
ம் ம் இருக்கு. ம் ம் ம்
அதனால பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கோ இல்லையோ நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அனுகூலம் இந்த படத்துக்கு கிடைத்ததும் கூட இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம்.
ம் ம்
ஆனால் அடுத்தடுத்த படங்களுடைய கதையெல்லாம் இந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இருக்காத வாய்ப்பு குறைவு.
ஸோ அதனுடைய வெற்றி வாய்ப்பு இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு வகையில் டவுட்டு தான். அதெல்லாம்
குட் பேட் அக்லில வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. எப்பவுமே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் ஒண்ணு பண்ணுவார், உங்களுக்கே தெரியும். ஒரு படத்துல இன்னொரு நடிகருடைய ரெஃபரன்ஸ் வைப்பாரு. அது வந்து நம்ம விஷாலுக்கு கூட பார்த்திருக்கோம். வாலின்னு ஒரு ப படமா அஜித் நல்லா பண்றான், அவன் வருங்காலத்துல பெரியவனா வருவான் அப்படின்னு. இதுல வந்து விஜயோடைய டைலாக்கை வைத்ததாக ஒரு தகவல் வந்திருக்கு சார், இது உண்மை?
இல்லை, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
என்னன்னா இது எல்லாமே அந்த படத்தை பேச வைக்கிற ஒரு உத்தி.
ம்
இப்போ அந்த மார்க்காண்டனிங்கிற ஒரு படத்தில் இப்படி ஒரு டயலாக்கை வச்சதுனால தான் இத்தனை நாள் கழித்து அதை நீங்கள் ஒரு கேள்வியாகவே கேட்குறீங்க.
ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவர் பயன்படுத்துகிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் வந்து சினிமாவை விட்டே நகர்ந்துட்டார்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது விஜயுடைய ரசிகர்களையும் தன் பக்கம் திருப்புவதற்கான ஒரு உத்தியாக கூட எடுத்துக்கலாம். பட் என்ன இருந்தாலும் அது படம் வரும்போது தான் நமக்கு தெரியும்.
சார், பதிமூணாம் தேதி தான் வந்து விடாமுயற்சியினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடக்க போகுது. ஆனா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் நிறைய சிக்கல் வேற இருக்கு. லைக்காவுடைய அந்த இது அப்ரோ உலகங்களை அப்ரோச் பண்ணி வாங்கல, அதுக்கான இது ரைட்ஸ் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் டவுன் உடைய ப்ரொடியூசர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. நினைச்சபடி இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி வந்து விடுமா?
அதாவது தொண்ணூறு சதவீதம் அந்த படம் பொங்கலுக்கு வருது உறுதி, அதில் மாற்றம் இல்லை.
ம் ம்
ஏன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் டாக்கி போர்ஷன்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் வெர்ஷன் ரெடியாக இருக்குது.
ஓகே. ம் மொபைல் டப்பிங் வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு அப்டேட் வருது.
ஆமாம், ஸோ இப்போதைக்கு என்னென்னா அந்த பாடல் காட்சி எடுக்கணும்.
ம்
அந்த பாடல் காட்சியும் கூட அந்த படத்தினுடைய ஃப்ளாஷ்பேக்கில் வருகிற ஒரு மாண்டேஜ் சாங்கு தான். என்னென்னா மனைவி திடீர்னு கிட்னாப் பண்ணப்படுறாங்க, கணவன் வந்து அந்த மனைவியை தேடி அவங்கள கண்டுபிடிக்கிற முயற்சியில் இருக்கும்போது அந்த கடந்த கால மனைவிக்கும் இவருக்குமான அந்த இன்டிமெசி அவருக்கு நினைவுக்கு வரும்போது இடம்பெறுகிற பாடல் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. ம் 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 ம்
ஏன்னா நம்ம தமிழ் சினிமா பார்த்து அந்த நம்ம புத்தி வந்து அப்படி தான் யோசிக்குது.
ம் ம்
ஏன்னா இந்த பாட்டு இந்த சுச்சுவேஷனில் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு பாடல் காட்சி மட்டும்தான் எடுக்கணும். அதை வந்து கேட்டால் அந்த இடத்துல இன்செர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து காப்பி ரெடி தான். அதனால் அந்த சைடில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
இன்னொன்று தயாரிப்பாளர் தரப்பில் பொங்கலுக்கு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ம்
அதனால தான் அவங்க அந்த டேட்டு போட்டு அந்த டீசரை விட்டது. இப்போ உள்ள ஒரே சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த நிறுவனம் இவங்களுக்கு வந்து அந்த பிரேக் டவுன் கதையை இவங்க திருடினதுனால இவர்களிடம் நஷ்ட ஈடு கேட்டு வந்து அவங்க ஆமாம் கதை திருட்டு, அதில் திருட்டை நம்ம திருட்டுன்னு தானே சொல்லணும்.
அது கதை திருட்டு தான். ம் ம் ம்
நம்மளே எதுக்கு கதை தழுவல் இன்ஸ்பிரேஷன் நம்ம வந்து ஒரு திருடனுக்கு ஒரு புது இதெல்லாம் கொடுக்க, ஆமாம் அது தேவையில்லை, நம்ம டைரெக்டாகவே சொல்லிடலாம்.
தழுவல். ம் ம் ஒரு வார்த்தை கூட மது பிரியர்கள் மாதிரி நிற்க வேண்டாம். ம்
ஸோ அதனால் என்னென்னா இந்த திருட்டு விவகாரத்தை இவங்க அந்த தேதிக்குள்ளே எப்படி சால்வ் பண்ண போகிறாங்கங்கிறத வச்சு தான் அதனுடைய ரிலீஸுங்கிறது இறுதியாகும். ஒருவேளை என்னென்னா நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம், இதை நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க அப்படி லீகலாக ஃபேஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விஷயம் இப்போ வெளியில் வந்ததுனால அவசர அவசரமாக அந்த திருட்டின் சாயல் தெரியாமல் கூட அதை மாற்றுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம்
எப்பயுமே ஒரு திரைப்படம் உருவாகும் இடமே எடிட்டிங் டேபிள் தான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
நீங்கள் எடிட்டிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா அந்த கதையினுடைய ஆர்டரே மாற்றிடலாம்.
ம் ம்
ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஜிம்மிக்ஸ் பண்ண போகிறாங்கங்கிறதும் தெரியாது, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரி சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி. தனுஷ் மேல வைக்கப்படுற மேலும் ஒரு விமர்சனம் அப்படின்னு வச்சுக்கலாம். தனுஷ் அவர்கள் வந்து தெலுங்கு தயாரிப்பாளர்களுக்கு நல்லா வந்து இது கொடுக்குறாரு, கோஆப்ரேட் பண்றாரு, தமிழ் தயாரிப்பாளர்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்றது இல்லை அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை வருது, ஒரு செய்தி வருது. அதுக்கு அவங்க சொல்லப்படுற காரணம் வந்து சார் படத்திற்கு வாத்தி படத்துக்கு அவர் வாங்கிய சம்பளம் வந்து இருபத்தஞ்சு கோடி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் கம்மியாக தான் சம்பளம் வாங்குறாரு, அதனால வந்து அதிகமா அங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு, இங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அதனால ரெட் கார்டு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு தகவல் சார். அது அப்படிதான்?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. இது ரொம்ப தவறான தகவல். இப்போ தனுஷுடைய கெரியர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சார் என்கிற அந்த வாத்தி படத்தில் நடித்தார், இப்போ குபேரா படத்தில் நடிக்கிறார்.
ம் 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 நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு படம் தான். மற்ற படம்லாம் அவர் தமிழ் தயாரிப்பாளர்கள் தானே நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
அது இல்லாமல் ஹிந்தி படம் நடிக்கிறாரா? எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒரு நடிகர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான பார்ஷியாலிட்டி இருக்காது.
ம் ம்
தமிழ் ப்ரொடியூசருக்கு கொடுக்கக்கூடாது, தெலுங்கு ப்ரொடியூசருக்கு தான் கொடுக்கணும், கன்னட ப்ரொடியூசர் அதெல்லாம் கிடையாது.
சம்பளம் உயர்வு கம்மின்னு. ம் ம்
அவர்கள் கேட்குற சம்பளத்தை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு கால் ஷீட், அவ்வளவுதான்.
ம் ம்
இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. இப்போ ஒரு தமிழ் தயாரிப்பார்ட்ட கேட்கும்போது, சார் அந்த படம் சுமார் சார், இந்த படம் சுமார் சார், டிஜிட்டல் விற்கிறது இல்லை, சேட்டலைட் விற்கிறது இல்லை, ஒரு அஞ்சு பத்து குறைச்சிங்கன்னு பேரம் பேசுவாங்க.
ஓகே ஓகே
அதே இது ஆந்திராவில் இருந்த ஒரு கர்நாடகாவில் இருந்த பாம்பேயில் இருந்த ஒரு ப்ரொடியூசர் டேட்டு கேட்டு வரும்போது இவருடைய டேட்டு கிடைச்சா போதுங்கிற ஒரு மனநிலையில வருவாங்க.
எந்த கெடுபிடிகள் இல்லை,
எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐம்பது வாங்குற இடத்துல அறுபது கேட்பாங்க, அவங்க ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவங்களுடைய ப்ரிஃபரன்ஸுங்கிறது அவங்களுக்கா இருக்கும். அப்படித்தானே தவிர இவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது வந்து இங்கு தனுஷிடம் கால் ஷீட் கேட்டு கால் ஷீட்டு கிடைக்காமல் போனவர்களுடைய ஒரு அவதூறு பிரச்சாரமாக தான் நான் பார்க்குறேன் அதை.
கிடைக்காமல் போன கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.